எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் சந்தேகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். வந்து நமக்கு வந்து இந்த வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், நிறைய விஷயங்கள் கிடைச்சிருந்திருக்காது. நம்ம வந்து இந்த வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு நல்லா இருந்திருக்காது. நிறைய வந்து தவறு விட்டுருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்ததுன்னா எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி புண்ணியம் பாவம் அப்படிங்கிற ரெண்டும் வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது. முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்க, தொண்ணூத்தொம்பது பேர் வந்து பாவம் புண்ணியம் வந்து இருக்குது, அதாவது நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் வந்து அந்த பாவ புண்ணியம் கணக்கை வச்சு தான் நம்மளுக்கு வந்து பர அதாவது நம்ம போகக்கூடிய லோகத்தில் வந்து பரலோகத்தில் வந்து நம்மளுக்கு வந்து புண்ணியம் செஞ்சுருந்தா சொ சொர்க்கமும் பாவம் செஞ்சுருந்தா நரகமும் அளிப்பாங்க, அதில் போய் நம்ம வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள் எல்லாமே வந்து இருந்திருக்கும். நீங்களும் கேட்டிருப்பீங்க, கதைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாவம் புண்ணியம் இருக்கா, அது நம்மளை பாதிக்குமா, இது இந்த பாவ புண்ணியம் கணக்கு வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த ஜென்மத்திலையும் தொடருமா, மறு ஜென்மம் இருக்குதா, முன் ஜென்மம் இருந்ததா, அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போது ஆனால் நம்ம எல்லாருமே யோசிப்போம் இல்லையா, இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு செயல் செய்கிறோம். இப்போ எனக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நம்ம ஒரு யாருன்னா ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டாக எனக்கு வந்து அந்த அந்த அன்னைக்கு மதியானம் மதியமே இல்லைன்னா வந்து அன்னைக்கு ஈவினிங்கே வந்து I will be hurted by somebody, the same scenario will be occurring for me. அப்போது பாவம் புண்ணிய பாவம் வந்து அவங்களுடைய பாவம் வந்து நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா. அப்போ வந்து அது எப்படிங்க பாவமும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? பாவம் இருக்குதுன்னு தான் சொல்லணும், பாவ புண்ணியமெல்லாம் இருக்குதுன்னு தான் சொல்லணும். நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம், அந்த உதவி பண்ணும்போது அந்த ஒரு ஒரு உதவி பண்ணினவங்களோட இப்போ வந்து நான் நர்ஸாக இருக்கேன் வச்சுக்கோங்க. நான் நான் நர்சிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து நர்சிங் கேர் கொடுத்துருக்கோம். அப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த அது வந்து ஒரு புண்ணியமாக வந்து சேரும். அதாவது அவங்க மனம் நெகிழ்ந்து நம்மளுக்கு சொல்லும்போது அது ஒரு புண்ணியமாக வந்து சேருது. அப்போ நம்ம வந்து நம்மளோட ஒரு கஷ்ட காலத்துலேயோ இல்லை வந்து இக்கட்டான சூழ்நிலைகளிலேயோ அந்த புண்ணியம் வந்து நம்மளை வந்து ஓரளவுக்கு வந்து பாதுகாப்பாக நம்மளை கொண்டு போகுதுன்னு நம்ம வந்து யோசிக்கிறோம் இல்லையா.
அப்போ இதுல இதையும் மீறி நம்ம இன்னொரு விஷயம் என்ன யோசிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த பாவம் புண்ணியம் எல்லாமே வந்து நம்ம அனுபவிச்சு தீராததை நம்ம வந்து நம்ம வந்து அடுத்த ஜென்மத்துக்கும் கேரி பண்றோம். அது இல்லாம நம்ம ஆஃப்ஸ்ப்ரிங், அதாவது நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம வந்து இந்த பாவ புண்ணியங்கள்ல பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த பாவ புண்ணியம் என்பது இறக்கும்போது ஒருவருடைய ஆன்மாவோடு ஒட்டி செல்லாது. ஆன்மாவில் எந்த விதமான ஒரு ஒரு விஷயமும் வந்து பிரம்மம் பிரம்மம் தான் ஆன்மா, அதுல வந்து எதுவுமே ஒட்டாது. இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி பாவம் புண்ணியம் ஆஹ் நல்லது கெட்டது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்தது. இந்த உடல் தான் வந்து உடலோ மனதோ அது அது மட்டும்தான் அனுபவிக்கும். இப்போ வந்து ஒரு நல்லது செஞ்சோம்னா அது நம்மளுக்கு புண்ணியமா வருது, அந்த புண்ணியத்தினால நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குது. அது வந்து எதை அனுபவிக்குது? இந்த உடல் தான் அனுபவிக்குது, ஆன்மா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாவம் செய்கிறோம், பாவம் செய்தால் அது எது துன்பம் வருது. துன்பம் வந்ததுன்னா யார் அனுபவிக்கிறாங்க? இந்த உடல் தான் அனுபவிக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கத்தில் உடல் நான் அல்ல, ஆன்மாவே நான் அப்படிங்கிற தத்துவம் தான் வந்து அத்வைதத்தில் சொல்கிறாங்க. அதாவது அத்வைதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் ஏகமாக இருக்கிற பிரம்மமும் ஒன்று. அதாவது பிரம்மம் அப்படின்னா வந்து ஈடு இணை இல்லாதது, எல்லா பக்கமுமே வந்து பரவி இருக்கக்கூடியது. அந்த நரசிம்மாவதாரத்துல கூட சொல்லுவாங்க, எல்லாம் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அது மாதிரி எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய பிரம்மா.
இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து தான் எல்லாரும் வந்து இங்க வந்து நம்ம வந்து ஒரு தனித்தனி ஆன்மாவா வந்து உடல் எடுத்து நம்ம பிறக்கிறோம். எல்லாரும் எப்ப எங்க போக போறோம்? கடைசியில வந்து எல்லாரும் போ- சென்று அடையக்கூடியது எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் அடைய போறோம். அந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு நம்ம வந்து அதைய வந்து நம்ம வந்து ஆஹ் கண்டுணர்ந்து நம்ம வந்து அந்த அதாவது இறப்புக்கு பின்னும் என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலைமை அந்த நிலையை வந்து நம்ம வந்து இருக்கும் போதே அனுபவிக்கிறது தான் இந்த ஆஹ் ம- அதாவது நம்ம முக்தி அடையிறது. சரிங்களா? இப்போ பாவ புண்ணியம் கணக்குக்கு வரும்போது, அதாவது நம்ம வந்து செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு தகுந்த உடலை எடுக்கிறது கிடையாது. அப்படி அனு அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம வந்து இந்த உடல் எந்த உடல் யாரு வேணாலும் எந்த உடல்ல வேணாலும் நம்ம வந்து கிடைக்கலாம். சரிங்களா? அதாவது இந்த உடல் வந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன செயல்கள், வினைன்னா என்னது செயல், நம்ம என்ன செயலை செய்ய போறோமோ அந்த செயல்களை வந்து நம்ம இந்த உடல் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வினைகளை நம்ம செய்துக்கிட்டே வருவோம். அதாவது அந்த செய்யும் போது இருக்கிற நீங்க சொல்ற மாதிரி புரியுது, பாவமும் இருக்குது புண்ணியமும் இருக்குது. அது யாருக்கு இருக்குது?
அதாவது இந்த உடல் நான் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இந்த உடலுக்கு தான் அந்த பாவமும் புண்ணியமும் எல்லா கணக்கும். அதாவது சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது தனியா ஒரு லோகம் தனியா இல்லை, சரிங்களா? சொர்க்கம் நரகம் எல்லாமே வந்து இங்கேயே இருக்கு. சொர்க்கம்ங்கிறது என்ன? மனசுல சந்தோஷமா இருக்கிறது சொர்க்கம். நரகம்னா என்ன? எத்தனையோ விதமான துன்பங்களை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? இந்த உடல் சார்ந்த துன்பம், மனது சார்ந்த துன்பம், இது எல்லாமே அனுபவிக்கிறோம் இல்லையா? வலி, வேதனைகள், ஆஹ் குடும்பத்துல பிளவு, குழந்தைகள் ஆரோக்கிய கேடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து அத்தனை துன்பங்களையும் தாங்குறோம். அதுதான் வந்து இப்ப வந்து என்ன சொல்றது, அதுதான் நம்மளுக்கு வந்து வினையா வந்து, அதாவது நம்மளுக்கு பாவமா பாவம் இரு பாவம் செய்தோம் அப்படின்னா வந்து அந்த மாதிரியான ஒரு வினைகள்லாம் நம்மளுக்கு வருது. சப்போஸ் நீங்க சொல்லலாம், பாவமும் செய்யல, நான் எதுவும் செய்யல, சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் வருதுன்னு சொல்லலாம். இது வந்து இது வந்து இது என்னன்னா, இது கடவுள் நடத்தக்கூடிய ஒரு விளையாட்டு. இது வந்து ஆதியும் இல்லாம அந்தமும் இல்லாம ஆஹ் நடுவும் இல்லாம நிக்கக்கூடிய ஒரு பரம்பொருளோட விளையாட்டுன்னு தான் சொல்லணும் இது. அப்ப பிறக்குது, அதுக்கு அது வாங்கி வந்தது அந்த உடம்பு வந்து ஒரு குறைபாடுள்ள உடலை எடுத்திருக்குது, அதுக்கு தகுந்த வினைகள் வந்து வந்து சேரும். புரியுதுங்களா? அப்போ பாவம் புண்ணியம் எங்கிருந்து வருது? நம்ம நமக்கு வந்து பாவமும் புண்ணியமும் பாத்தீங்கன்னா வந்து நமக்கு உடலை மட்டுமே அணுகும், உடல் மட்டுமே அதை அனுபவிக்கும், ஆன்மா எதிலும் ஒட்டாது. இப்ப ஒரு எண்ணெயை வந்து கண்ணுல விட்டோம் அப்படின்னா, முன்னாடி குழந்தையா இருக்கும்போது அந்த கண்ணை கிளீன் பண்றதுக்கு விளக்கெண்ணெய் விடுவாங்க. இப்ப விளக்கெண்ணெய் விடும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த எண்ணெய் கண்ணுல ஒட்டாது. தண்ணியோ பாலோ எது எது கண்ணுல விட்டாலும் எதுவும் ஒட்டாது. புரியுதுங்களா? அது மாதிரி ஆன்மாவை எதுவும் ஒட்டாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உடல் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு இன்பம் துன்பம் எல்லாமே வேணும் வேண்டாம் எல்லாமே விருப்பு வெறுப்பு, அவங்க நல்லா இருக்கணும் இவங்க நல்லா இருக்கக்கூடாது, எல்லா ஆசாபாசங்கள் எல்லாமே வந்துரும். சரிங்களா? இப்ப அதுக்குதான் நம்ம சொல்றோம், ஞான மார்க்கத்துல இருக்கிறவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முக்தி முக்தி அடைய போறாங்க, இல்ல முக்தி அடைஞ்சிட்டாங்க, இல்ல வந்து கடவுளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அதாவது உணர்ந்துட்டாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து பந்தத்துல இருந்து அறுபட்டுருவாங்க. அப்படின்னா நீங்க வந்து குடும்பத்தை விட்டு தனியா காவி கட்டி அந்த மாதிரி உக்காந்தாதான் வந்து நம்ம வந்து ஆஹ் முக்தி அடைஞ்சிட்டாங்க, இல்ல அவங்கதான் சாமியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிடையாது. இப்ப ஞானம் அடைஞ்சவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. எப்படி ரோட்ல பிச்சைக்காரன் மாதிரி கூட இருக்கலாம், புரியுதுங்களா? நல்ல ஒரு பதவியிலையும் இருக்கலாம். ஆனா அவங்க வந்து வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இப்ப நான் வந்து நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படிங்கறத வந்து பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? பப்ளிசிட்டி பண்றவங்கள தெரியல. பப்ளிசிட்டி உண்மையான நான் ஞானம் மார்க்கத்துல இருக்கிறவங்க முக்தர்கள் வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்கிறது இல்லை. அடங்காம அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, புரியுதுங்களா? இப்போ இப்ப நான் சொன்னது பாவம் புண்ணியம், திரும்ப இதுக்கே வரோம். பாவம் புண்ணியம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல் மூலமாக விளையக்கூடியது நம்மளுக்கு வருதுன்னு சொல்றோம். நம்ம செய்யாததுக்கும் உள்ளது வருது. அது எப்படி வருது தெரியாது இல்லையா? ஆமா, நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு ஆஹ் உடல் வந்து குறைபாடா இருக்குது. அந்த குறைபாடு உள்ள குழந்தை வந்து அந்த உடல்ல வாழ முடியாது. அப்ப நம்மளே பாத்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மீறி போகும்போதோ இல்ல வந்து உடல் வந்து கோளாறு ஆகும் போதோ, இப்ப வந்து இப்ப ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, அந்த குடல் உடல் வந்து அந்த ஒரு சில உம் உறுப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து வேலை செய்யல அப்படிங்கும்போது என்ன ஆகும், நம்ம இந்த உடம்பு வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா, போய் சேர்றதே பரவாயில்ல அப்படின்னு. அதாவது இந்த உடம்பை விட்டுட்டு வேற உடம்பு எடுத்து இனி நம்ம வந்து வேற உடலை வேற புது உடலை வந்து தேடிக்கிட்டு இருக்கலாம் தேடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனதுல மனதுல வந்து வரும். இப்ப நான் சொல்றது வந்து ஒரு சிலர் வந்து உணர்ந்திருப்பீங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு உறுப்புகள் வந்து ஒரு செயலிழந்து போகுதோ அவங்க எல்லாருமே வந்து அது ஃபெட்டப் ஆயிரும். இந்த உடம்ப வச்சுட்டு என்ன பண்ண முடியும், முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து துணி போடுறோம், அது கிழியுது, ஆஹ் தையல் விடுது, எல்லாம் பண்ணுது. நம்ம என்ன பண்றோம், உடனே தூக்கி போட்டுறது இல்லை இல்லையா? நம்ம வந்து தைச்சு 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 கட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நல்லா நஞ்சு போச்சு எல்லாம் அப்படி ஆயிடுச்சுன்னா தைக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில என்ன பண்றோம், அந்த துணியை நம்ம தூக்கி போட்டுடுறோம். அதே மாதிரிதான் நம்ம வந்து ஒரு ஆன்மா வந்து ஒரு உடலை எடுக்குது. அந்த உடல் வந்து கோளாறா இருக்கிற பட்சத்துல அது வந்து இந்த உடலை விட்டு வெளியில வெளியேறிடுது. அதுக்கப்புறம் போய் பிரம்ம பரம் பர பரமாத்மாவோட கலந்து அதுக்கப்புறமா வந்து அதுல இருந்து அந்த உயிர் திரும்ப பிறக்கிறதே கிடையாது நமக்கு, சரிங்களா? பாவம் புண்ணியம்ங்கிறது வந்து எதுக்கு இருக்குது, நம்மளுக்கு நமக்கு உடைய உடலுக்கு மட்டும்தான் இந்த பாவம் புண்ணியம் எல்லாமே கணக்கு சேரும், ஆன்மாவை ஸ்பரிசிக்காது. இப்போ நம்ம வந்து இதுல வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாவம் புண்ணியம் நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் நம்ம பாவ புண்ணியங்களை பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காம, அடுத்தவங்களை வந்து நோக வைக்காம, இது மாதிரி நம்ம முடிஞ்ச வரைக்கும் போகும்போது வேணும்னே பண்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாமே வந்து அதெல்லாமே வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம வந்து வேண்டுமென்றே அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய தொல்லை கொடுப்பது, அடுத்தவரை வந்து மனம் நோக வைப்பது, அடுத்தவருக்கு இடைஞ்சல் பண்ணுவது, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணக்கூடாது.
அதை காட்டாம இருந்தாலே நம்மளுக்கு போதும். நமக்கு வந்து நமக்கு என்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சுட்டு நம்ம போயிடுவோம். சரிங்களா? அப்ப அதுல என்ன சொல்றாங்க, ரமண ரமண மகரிஷி என்ன சொல்றாரு, அவர் வந்து வீட்டுல இருந்து வெளியில வரும்போது ஒரு வாசகம் எழுதி வச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு வர்றாரு. அப்ப அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளால ஆக போறது எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு காரியம் வந்து நமக்கு நடக்கணும் அப்படின்னா நடக்கும். என்ன தடை வந்ததுனாலும் அது நமக்கு கிடைச்சே தீரும். இல்ல அந்த ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வந்தே தீரும். இல்ல அந்த ஏதாவது ஒண்ணு யார் தடுத்தாலும், இவன் நல்லா இருக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, எத்தனை பேர் வந்து தடுத்தாலும் நம்மளுக்கு அந்த அந்த கிடைத்தே தீரும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இது நடக்கவே கூடாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். பட் ஆனா வந்து என்ன என்ன பண்ண முடியாது, கடவுள் கொடுக்கறத யார் யாரும் தடை செய்ய முடியாது. துன்பம் வரும்போது யாரும் தடை செய்ய முடியாது. புரியுதுங்களா? அதாவது நம்ம வந்து கொடுக்கறத யாராலும், அதாவது நம்ம எந்த, அதாவது நமக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா கிடைக்கும், கிடைக்க கூடாதுன்னு இருந்ததுன்னா எத்தனை பேரு எத்தனை முயற்சி செய்தாலும், புரியுதுங்களா, எத்தனை முயற்சி செய்தாலும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தாதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஓகேவா? அப்ப அதுக்கு பேசாம மௌனமா இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு. என்ன சொன்னாரு, நமக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா என்ன தடை செய்தாலும் அது நமக்கு வந்து என்ன ஆஹ் தடை செய்தாலும் நமக்கு வந்து சேரும். எது கிடைக்கக்கூடாதுன்னு இருக்குதோ அதை எவ்வளவு தூரம் நம்ம வந்து முயற்சி செய்தாலும் அதை அடைய முடியாது. ஓகே, அந்த மாதிரி இருக்கிறதுனால பிராரப்த பிரகாரம், பிராரப்தம்னா நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு பிரகாரம். அப்ப இது எதுவுமே நம்ம செய்ய முடியாது அப்படின்னா நம்ம என்ன மாதிரி இருக்கணும், மௌனமா இருக்கிறதே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புரியுதுங்களா? அப்ப முடிஞ்ச வரைக்கும் உலக வாழ்க்கையில இருக்கிறவங்க தொண்ணூறு பேரும் தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து உலக வாழ்க்கையில தான் இருக்காங்க. இப்போ இந்த உலக வாழ்க்கையில இருக்கும்போது அடுத்தவர்களுக்கு உபகாரம் பண்ணலினாலும் உபத்திரவம் பண்ணாம நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையாவது ஆஹ் ஞான மார்க்கத்துக்கு வராட்டியாலும் பரவாயில்ல, இந்த உலக வாழ்க்கையில அடுத்தவர்களுக்கு வந்து உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவத்தை கொடுக்காம நம்ம வந்து இருந்தாலே அது அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல ஒரு நன்மையாக இருக்கும்னு சொல்லி, அதே மாதிரி இந்த பாவ புண்ணியம் அப்படிங்கிறது வந்து பாவம் புண்ணியம் முன்ஜென்மம் மறுஜென்மம் இது எதுவுமே கிடையாது. இது எதுவுமே வந்து நம்மளுக்கு ஆத்மாவோடு சேர்றதே கிடையாது. பாவம் புண்ணியம் ஆத்மாவை ஸ்பரிசிக்காது. இது உடலோடு அழிந்து போகக்கூடியது. அதாவது நம்ம படித்த படிப்பு, வேலை, ஆஹ் நம்மளுக்குள்ள ஸ்கில்ஸ் எல்லாமே, நாலேஜ், நம்மளுடைய அந்த ஒரு என்ன சொல்றது சோசியல் சோசியல் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்கள், கணவர், மனைவி, யாருமே வந்து கூட வர போறது கிடையாது. இந்த உடல் அப்படி விழுகும்போது எல்லாம் கீழே போயிடும், எல்லாமே போயிடும்.
இந்த உடலோடு எல்லாமே மறைந்துவிடும். ஆன்மா அழியாதது. ஆன்மா என்ன பண்ணுது? அது பரமாத்மாவோடு போய் சேர்ந்துக்குது. அதுதான் பரபிரம்மம், எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய பரபிரம்மம். அது தத்துவமசின்னு சொல்றாங்க. தத்துவமசின்னா என்னது? நீ அதுவாகவே இருக்கிறாய். அதாவது நம்ம வந்து நம்ம போறோம், எங்க போறோம்? இப்போ உப்பு நீர் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உப்பு நான் சொன்னேன், ஒரு டம்ளர்ல தண்ணியில உப்பை கலக்கி உப்பை கலக்கிறோம். உப்பை கலக்கிட்டு ஒரு பக்கெட்ல தண்ணி கொண்டு வந்து அதாவது அதுக்குள்ள ஊத்திட்டோம்னா கலக்கியாச்சு. இந்த உப்பு தண்ணியை வெளியில எடுக்க முடியுமா? நீங்க கேட்கல. மறுஜென்மம்னு இருக்குது, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, அதெல்லாமே நீங்க சொல்றீங்க, தெரியுது. இப்ப அந்த தண்ணியை உள்ள ஊத்தியாச்சு, வெளியே எடுக்க முடியுமா? உப்பு தண்ணியை மட்டும், இப்ப நான் ஊத்துன தண்ணியை மட்டும் வெளியில எடுக்கணும், நான் ஊத்துன அதே தண்ணி எனக்கு வேணும், முடியுமா? முடியாது. அதே போலத்தான் இங்கே பல பல உடல்களில் இருக்கக்கூடிய மனுஷன் இல்ல, சின்ன புழு பூச்சியிலிருந்து எல்லாமே, ஒரு செல் உயிரிலிருந்து ஆமா ஆறறிவு ஜீவன் வரைக்கும் நமக்கு வந்து எல்லாருடைய உயிரும் வந்து ஒரு இடத்துக்கு தான் போக போகுது. அங்க ஒரு இடத்துல போய் கலந்துரும். அதுக்கப்புறம் அதை தனியாவில பிரிக்க முடியாது. அதுதான் அந்த மறுஜென்மத்தை பத்தி சொல்றது. அப்போ தனியா பிரிக்க முடியாது. அதாவது இங்கிருந்து உடலை விட்ட உயிர் நேரடியாக அது என்ன ஆகுது? பிரம்மத்தோட கலந்துருது. பிரம்மத்தோட கலந்ததுன்னா அதை எடுக்கவே முடியாது. தனியா இந்த இங்க வந்து வாழ்ந்த ஆன்மான்னு சொல்லி தனியா பிரிச்சு யாரையும் காட்ட முடியாது. எல்லாம் போய் சேர்ந்துரும். திரும்ப திரும்ப புதிதாகத்தான் பிறப்பார்கள். இப்ப ஆமா எவ்வளவோ கோடி பேர் தான் இருந்ததுன்னு சொல்லுவார் சொல்றாங்க. பாரதியார் பாடும்போது கொஞ்சம் கோடி மக்கள் தான் இருந்தாங்க. இப்ப எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க? விலங்குகள் எத்தனை கோடி இருக்குது? அப்படின்னா பிறந்து பிறந்து அடுத்தடுத்ததுதான் பிறக்குறாங்க. அப்படின்னா வந்து அதே அளவு தானே பாப்புலேஷன் இருக்கணும். திரும்ப திரும்ப பிறந்து எத்தனை பாப்புலே பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே தானே இருக்குது, புரியுதுங்களா? அப்ப எத்தனை எண்ணங்களாகவானும் பிறக்கும் பிறக்க முடியும் பிரம்மத்தினால. ஓகேவா? இப்போ நம்ம வந்து அந்த உப்பு தண்ணி மாதிரி இப்போ வந்து நம்ம போய் அதோட கலந்துடுறோம். அதுக்கப்புறமா வந்து அதுல இருந்து நம்ம வந்து வெளியில வர்றது இல்லை. புதிதாகத்தான் வந்து உயிர்கள் வந்து உருவாகி கொண்டே இருக்கிறது. இது இதனால முன் ஜென்மம் பெண் ஜென்மம் அந்த மறு ஜென்மம் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பாவமும் புண்ணியமும் உடலை மட்டுமே ஆஹ் நமக்கு வந்து தொல்லைகளை கொடுக்கக்கூடும். ஆனா வந்து உள்ள இருக்கிறது ஆன்மாவுக்கு எதுவுமே ஒட்டாது. இப்போ இதோட நம்ம வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்துக்கலாம். அடுத்த அடுத்த ஒரு வீடியோவில் வந்து வேற ஒரு சிந்தனையோட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு எதனா வந்து எனக்கு வந்து இது வந்து ஒத்து போகுதா, இந்த நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு ஒத்து போகுதா, இல்லை கான்ட்ரவர்சி இருக்குதா, அதெல்லாமே வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து விளக்கம் தரேன். நன்றி, வணக்கம்.